வணக்கம் சோதர நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத கிரக அமைப்புகளின்படி மேச ராசிக்கான பலன்கள். ஆனால் இந்த மே மாதம் பார்த்திங்கன்னா வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியானது இருக்கும். குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. தவிர மாத கிரகமான சூரியனுடைய பெயர்ச்சியும் இருக்கும். அந்த பெயர்ச்சிகளானது எல்லாமே பார்த்திங்கன்னா மாதத்தினுடைய மத்திய பகுதிகளில் நடக்கும். ஆக மே மாதத்தில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்க செய்யும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான சூழ்நிலைகள் தான் இருக்கும். கடந்த இரண்டு மாதங்களாக பார்த்திங்கன்னா இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இருந்து மனநிலையில் ஒரு விதமான இறுக்கமான சூழ்நிலைகளை கொடுத்து அண்ட் பொது வாழ்க்கை பொது விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவான சம்பவங்கள் விஷயங்களையும் பார்க்கவும் கேட்கவும் வச்சுருக்கும். ஒரு சரியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறதே இருக்காது. எப்போ பார்த்தாலுமே ஒரு பதட்டமான நிலைகள்லேயே எல்லாரும் இருந்து வந்திருப்பாங்க. அதை பற்றி ஏற்கனவே மாத பயிற்சிகளையும் தெளிவாக சொல்லியிருந்தோம். பருவநிலை மாற்றங்கள் கூட இந்த ஏப்ரல் மாதத்தில் வெயிலுடைய தாக்கமும் இருக்கும், மழையினுடைய தாக்கமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி தான் சித்திரை மாதத்தில் கூட குளிரும் வெப்பமும் மாறி மாறி இருந்துக்கிட்டு வருது. பட் இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறதும் இருக்குது. தவிர இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறதும் விலகுது. ஆனால் இந்த அமைப்புகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதகமான நிலைகள் தான் இருக்குது. கடந்த இரண்டு மூன்று மாதங்களாகவே மன இறுக்கத்தோடும் பதட்டத்தோடும் இருந்து வந்த சூழ்நிலைகளை இன்னும் கொஞ்ச நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சராசரியான நிலைகளை ஒரு வழக்கமான வாழ்க்கை முறையை பார்க்கக்கூடிய அமைப்புகளை இந்த கிரக நிலைகளானது கொண்டு வரும். பருவநிலை மாற்றங்களில் கூட மாதத்தின் பிற்பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. இந்த வெயிலினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். பெரும்பாலும் இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு சுமூகமான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் மேசராசிக்குன்னு பார்க்கும்பொழுது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் வழக்கம் போல் நாலாம் இடத்துல நீச்சம் பெற்ற நிலையில தான் சஞ்சாரம் செய்துட்டு வர்றாங்க. பட் ராசியில் உச்சம் பெற்ற சூரியன் மற்றும் புதனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால மேசராசிக்காரங்க ரொம்பவுமே ஆக்டிவாக இருப்பாங்க, கலகலப்பாக காணப்படுவாங்க, புத்தி சாதுரியத்தோடு செயல்பட ஆரம்பிப்பாங்க. தொலைநோக்கு சிந்தனைகள் அவங்களுக்கு அதிகம் இருக்கும். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட்டு வருவாங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை தவமிட்டு கொண்டு செயல்படக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டு. கொஞ்சம் அப்பப்போ டென்ஷன் ஆகுவாங்க. இருந்தாலும் கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியாக மேசராசிக்காரங்க அப்பப்போ கொஞ்சம் கடுகடுப்பையும் கண்டிப்பையும் காட்டினாலும் கூட பாசத்திற்கும் பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியத்தை சிறப்பாக முடித்து காட்டுவாங்க, சொன்ன சொல்லை காப்பாற்றி வருவாங்க. பட் ராசிநாதன் நீச்ச நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமங்கள் அலைச்சல்கள் அப்படிங்கிறது உடன் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதே போல் மேசராசிக்காரங்க பொருளாதார நிலைகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க.
குறிப்பாக மாதத்தின் ஆரம்ப பகுதிகளில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனம் தேவை. ஆல்ரெடி மேசராசிக்காரங்களுக்கு இந்த பொருளாதார நிலைகள் அப்படிங்கிறது ஏற்ற இறக்கங்களாகத்தான் இருந்து வரும். இந்த மாதத்தின் முற்பகுதிகள் வரைக்கும் மேசராசிக்காரங்களுக்கு அந்த மாதத்தின் பிற்பகுதிகளிலிருந்து உங்களோட பொருளாதார நிலைகள் கொஞ்சம் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு சாதகமான சூழ்நிலைகளும் ஏற்றங்களும் அதன் பிறகு எதிர்பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே மேசராசிக்காரங்களுக்கு விரயச்சனி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்கு. ப்ளஸ் அடிஷ்னலாக விரயஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உச்சம் பெற்ற நிலையில் இருக்காங்க. பட் இதனால் வந்து இதனால் வந்து சுப விரயங்கள் தான் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் அப்படிங்கிறது குறைவாகத்தான் இருக்கும். உங்களுடைய தேவைக்காகவும் அத்தியாவசியங்களுக்காக மட்டும்தான் செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும். பட் இருந்தாலும் வரவுகளை மீறி செலவாகுதோ அப்படின்னு நினைக்கக்கூடிய வகையில் கொஞ்சம் விரயங்கள், செலவுகள் அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கிறது நல்லது. அதே போல் கடன் சார்ந்த விஷயங்கள், கொடுப்பது வாங்குவது இந்த மாதிரியான விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பட் மாதத்தின் பிற்பகுதிகளில் உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கும். குறிப்பாக மத்திய வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த பொருளாதார தேவைகள் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் அதிகமாக மெனக்கட்டு வரவும் செய்வீங்க. பட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மாதத்தின் ஆரம்பத்தில் கொஞ்சம் இறுக்கமான சூழ்நிலைகளுக்கு இருக்கும். மாதத்தின் பிற்பகுதிகளில் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும். நிறைய பேருக்கு சேமிப்புகள் உயரவும் செய்யும். புதிய விஷயங்கள் காரியங்களில் அளவான அமைப்புகளை பார்ப்பீங்க. உங்களோட முயற்சிகளுக்கு தகுந்த முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் தான். பட் இருந்தாலுமே கொஞ்சம் லீகல் ஃபார்மாலிட்டிஸ்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. சிலருக்கு வாகன மாற்றங்கள் அல்லது வாகன ரீதியான செலவுகள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். பொது விஷயங்கள் காரியங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். வெளியிடங்களில் இந்த எதிர்பார்த்த உதவிகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. பட் அதே நேரம் மற்றவங்க வகையில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களும் ஏற்படலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி தவிர்க்க முடியாத சுப விரயங்களாகத்தான் இருக்கும். பட் இருந்தாலுமே கைமீறி போகாமல் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி வெளி விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் தான் இருக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அது சார்ந்த விஷயங்களில் மன அமைதியை பெற்று வருவீங்க. ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு உள்ளவங்களுக்கு இந்த மாதம் அது சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள்னு வரும்பொழுது மேசராசிக்காரங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள், விரயங்கள் போன்ற விஷயங்கள் உடன் இருக்கத்தான் செய்யும். அந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் காட்டி வருவீங்க. குடும்ப உறவுகள் வகையிலும் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ள அப்பப்போ சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அப்படிங்கிற தவிர்க்க முடியாததாக இருக்கும். பட் இருந்தாலுமே எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய நிலைகளை பெற்று வருவீங்க. குடும்ப விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் சந்தோஷங்களுக்கும் குறைவு இருக்காது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பட்டும்படாமல் இருக்கக்கூடிய விஷயங்களையே பார்த்து வருவீங்க. உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் சாதகமாகவே இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பார்த்து வருவீங்க. கணவன் மனைவி உறவுகளுக்குள் அந்யோன்யத்தன்மை அதிகரிக்கவே செய்யும். பட் அதே நேரம் வாழ்க்கை துணையின் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்களும் அவ்வப்போது இருக்கத்தான் செய்யும். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் அல்லது ஆடம்பர அத்தியாவசிய செலவுகள் போன்ற விஷயங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சாதகமான அமைப்புகளை பார்த்து வருவீங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டி வருவீங்க. குழந்தைகள் மேலே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களுக்கான விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் தனி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தே செயல்பட்டு வருவீங்க. குழந்தைகள் ஆரம்பத்தில் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் கூட மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக காணப்பட ஆரம்பிச்சிடுவாங்க. பட் பொதுவாக மேசராசிக்காரங்களுக்கு இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் குழந்தைகளுடைய வயது நிலைகளுக்கேற்ப கொஞ்சம் கவனத்தோடு இருந்து வர்றது நல்லது. பட் இந்த மாத அமைப்பு உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்குது. அதனால் சமாளிச்சுக்கலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு கலவையான அமைப்புகளையே இருக்குது. சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. அதாவது தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். பட் அதே அளவுக்கு மற்றவங்க உங்ககிட்ட ஈடுபாடோடு இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது. அதனால் அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். குறிப்பாக இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் மாணவர்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. மாணவர்கள் கல்வி வித்தைகளை கொஞ்சம் தனி இன்ட்ரெஸ்ட் எடுத்து செயல்பட்டு வருவாங்க அப்படின்னே சொல்லலாம். ராசிநாதன் நீச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறதுனால அவ்வப்போது மாணவர்கள் கொஞ்சம் குழப்ப நிலைகளுக்கு தள்ளப்படுவாங்க. இதனால் மாணவர்கள் சில முக்கிய முடிவுகளை எடுக்கும்பொழுது நம்பிக்கைக்குரியவங்களை பக்கத்தில் வச்சுக்கோங்க. மற்றபடி கல்வி வித்தைகள் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளே இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும், கவனம் தேவை. பொதுவாக மேசராசிக்காரங்க இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் குறிப்பாக உஷ்ண ரீதியான தொந்தரவுகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அளவான அமைப்புகளோடு செயல்பட்டு வரும். பொதுவாக மேசராசிக்காரங்களுக்கு வேலை பளு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகம். அது சார்ந்த விஷயங்களில் முயற்சிகள் இருக்கும் பொழுது ஆரம்பத்தில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். மற்றபடி தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக ஒரு வழக்கமான விஷயங்களே பெரும்பாலும் பார்த்து வருவீங்க. மொத்தத்தில் இந்த மாதம் மேசராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் ரொம்பவுமே உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்பட்டு வருவீங்க. உங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் சிறப்பாக இருக்க முடியும். அதே நேரம் வீண் அலைச்சல்கள், விரயங்கள் போன்ற விஷயங்கள்லாம் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.